அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஜும்மாவுடைய நாளையிலே மிகவும் சங்கையான ஒரு சபையிலே அல்லாஹ் நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் முழுமையாக தந்தருள் புரிவானாக. இந்த உலகில் வாழும் காலமெல்லாம் உடல் ஆரோக்கியத்தோடு படைத்த இறைவனை மட்டும் நின்று வணங்கி வழிபடக்கூடிய நன்மக்களாகவும், அல்லாஹுவிற்கும் அல்லாஹுடைய திருத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு வாழக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் முழுமையாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு உலகளாவிய அளவிற்கு நாம் பார்க்கின்ற பொழுது நாகரிகம் என்ற பெயரிலே அநாகரிகமான செயல்கள் கட்டமைத்து விடப்பட்டு சர்வசாதாரணமாக நடைபெற்று வரக்கூடிய ஒரு காட்சியினை கண்கூடாக நாம் பார்த்து வருகின்றோம். நாகரிகமான செயல்கள் வருங்காலங்களிலே கிடைப்பது அரிதாகிவிடுமோ என்று பயப்படுகின்ற அளவிற்கு நாகரிகங்கள் தோற்கடிக்கப்பட்டு அநாகரிகங்கள் இன்றைக்கு தலைவிரித்து ஆடுவதை பரவலாக நாம் பார்த்து வருகின்றோம். உலகத்தில் எத்தனையோ கலாச்சாரங்கள் இருந்தாலும் கூட இஸ்லாமியர்களை பொறுத்த மட்டிலும் இஸ்லாத்திற்கென்று ஆணித்தரமான, அசைக்க முடியாத, மாற்ற முடியாத, மாற்றத்திற்கு இடம் கொடுக்காத அற்புதமான கலாச்சாரத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு வழங்கி இருக்கின்றார்கள். முஸ்லிம்களை பொறுத்த மட்டிலும் இஸ்லாமிய கலாச்சாரத்தை மட்டும்தான் பின்பற்ற வேண்டுமே தவிர மற்ற எந்த ஒரு கலாச்சாரத்தையும் பின்பற்றுவது கூடாது. பின்பற்றினால் உலகிலும் மறு உலகிலும் தண்டிக்கப்படுவார்கள் என்பதையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தெளிவாக சொல்லி காட்டுகின்றார்கள். உலக பொதுமறையாம் அல் குர்ஆனை நாம் திறந்து பார்க்கின்றோம். இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்கரா, அதிலே 120வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இன்ன ஹுதல்லாஹி ஹுவல் ஹுதா. வழி என்று சொன்னால், நாகரிகம் என்று சொன்னால் அது அல்லாஹ் ஏற்படுத்தியதுதான் உண்மையான நாகரிகம். வலையினி தபஅத்த அகுவாகும், நபியை பார்த்து எச்சரிக்கையாக சொல்லி காட்டுகின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்திற்கு முன்பும் சரிதான், நபித்துவத்திற்கு பின்பும் சரிதான், தவறுகள் செய்தது கிடையாது. தவறே செய்யாத அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான், வலயினி தபஅத்த அகுவாகும் பஅதல்லதி ஜாஅக மினல் இல்மி, உமக்கு விளக்கம் வந்த பின்னால், நபித்துவம் வந்த பின்னால், அல் குர்ஆன் வந்த பின்னால், இஸ்லாம் அல்லாத மற்றவர்களின் கலாச்சாரங்களை நீ பின்பற்றினால், ஆடையிலோ பேச்சிலோ நடையிலோ முடிவெட்டுவதிலோ மற்ற காரியங்களிலோ மற்றவர்களின் கலாச்சாரத்தை நீ பின்பற்றினால், மாலக்க மினல்லாகி மின் வலியின் வலா நசீரின், அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து உம்மை காப்பாற்றக்கூடியவரோ உமக்கு உதவி செய்யக்கூடியவரையோ நீர் பெற்றுக்கொள்ளவே மாட்டீர். அல்லாஹ் பெருமானாரை பார்த்து எச்சரிக்கையாக சொல்லி காட்டுகின்றார். ரசூலுல்லாவுக்கே இந்த எச்சரிக்கை அப்படின்னா சாமானியர்களாக இருக்கக்கூடிய எனக்கும் உங்களுக்கும் மற்ற கலாச்சாரங்களை நாம் பின்பற்றினால் அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய வேதனை நமக்கு வருமானால் நமக்கு யாரும் உதவி செய்ய முடியாது, அதை தடுக்கக்கூடியவர்கள் யாரும் கிடையாது என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன்.
தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரசங்கம் செய்யும் பொழுது பெருமானாருடைய முகம் இருக்குத சிவந்து விடும், கோபத்தால் சிவந்து விடும். எச்சரிக்கையாக அவர்கள் உபதேசம் செய்கின்ற பொழுது கோபத்தால் அவருடைய முகம் சிவந்து விடும் என்பதாக ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி நசாயி என்ற நூல்ல 1578வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கானன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு ஃபீ குத்பத்திஹி, பிரசங்கம் செய்யும் பொழுது ரசூலுல்லாஹ் முதல்ல என்ன செய்வாங்கன்னா அல்லாஹ்வை புகழ்வார்கள். அல்லாஹ்வை புகழ்வதாக இருந்தாலும் கூட நம்ம வாய்க்கு வந்த மாதிரி அல்லாஹ்வை புகழ்ந்துடக்கூடாது. அல்லாஹ்விற்கு தகுதியான புகழை கொண்டுதான் அல்லாஹ்வை புகழ வேண்டும். பெருமானாரை புகழ வேண்டுமானால் பெருமானார்ட்ட இல்லாத தன்மைகளை கொண்டு புகழ்ந்து விடக்கூடாது. கடவுளுடைய தன்மையெல்லாம் பெருமானாருக்கு இருக்கிறது என்று சொல்லி புகழ்ந்து விடுவது கூடாது. அதற்கு ஒரு எல்கை உண்டு. அந்த எல்கைக்கு உள்ளால் நின்று கொண்டுதான் பெருமானாரை புகழ வேண்டும். ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு சொல்லுவாங்க, மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்லலா, அல்லாஹ் ஒருவனை நேரான பாதையின் பக்கம் சேர்த்து விட்டால் அவனை உலகமே சேர்ந்தாலும் வழிகெடுக்க முடியாது. அதே நேரத்தில் வமை யுத்லில்ஹு ஃபலா ஹாதியலா, ஒருவனை அல்லாஹ் வழிகெடுத்து விட்டால் உலகமே சேர்ந்தாலும் அவரை நேர்வழியின் பக்கம் கொண்டு சேர்க்க முடியாது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு, இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ், நிச்சயமாக மிகவும் உண்மையான சொல் அது அல்லாஹ்வுடைய வேதம். அல்லாஹ்வுடைய வேதத்துல பொய் கிடையாது. முக்காலத்தையும் தெளிவாக எடுத்து சொல்லுகின்ற ஒரு நூல் ஒன்று இருக்குமானால் அது அல் குர்ஆன் மட்டும்தான். சென்ற காலம், நிகழ்காலம், வருங்காலம், அடுத்த உலகம் எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக சொல்லக்கூடிய உண்மை உரைக்கக்கூடிய ஒரே நூல் அல் குர்ஆன் தான். வ அஹ்சனல் ஹதிகி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நல்ல கலாச்சாரம் எதுவென்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த கலாச்சாரத்தை இந்த உலகத்திற்கு போதித்தார்களோ அதுதான் நாகரிகமான கலாச்சாரம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உரையிலே அவர்கள் எடுத்து சொல்லுவார்கள். அருமையானவர்களே, இன்றைக்கு நாம் உலகத்தில் பார்க்கின்றோம், ஒவ்வொரு மதங்களுக்கும் ஒவ்வொரு கலாச்சாரம், ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு கலாச்சாரம்.
அதுவெல்லாம் காலத்துக்கு தக்கவாறு மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் 1400 ஆண்டு காலமாக மாறாத, மாற்றத்திற்கு இடம் கொடுக்காத ஒரே கலாச்சாரம் அது இஸ்லாமிய கலாச்சாரம் மட்டும்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்துல எப்படி முகமன் சொன்னார்கள், எப்படி சலாம் சொன்னார்கள், அதைத்தான் இன்றைக்கு நாம் சொல்லுகின்றோம். வருங்காலத்தில் சொல்வோம், கியாமத்து நாள் வரையிலும் சொல்வோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த வீட்டிற்குள்ளார் நுழைகின்ற பொழுது எந்த கலாச்சாரத்தை, ஒழுக்கத்தை கற்றுத் தந்தார்களோ அதே ஒழுக்கம் கலாச்சாரம் தான் உலகம் உள்ளளவும் அது இருந்து கொண்டே இருக்கும். அது நாகரிகமான ஒரு கலாச்சாரம். சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இஸ்லாத்தை புரிந்து கொள்ளாத முஸ்லிம்கள் இஸ்லாமிய கலாச்சாரம் அது பழமை என்று சொல்வார்கள். பழமை அல்ல, இஸ்லாமிய கலாச்சாரம் இன்றைக்கு உலக மக்களால் அது வரவேற்கப்படுகிறது. இஸ்லாமிய கலாச்சாரத்தை படித்துவிட்டு இஸ்லாத்திற்குள்ளால் நுழையக்கூடியவர்கள் இன்றைக்கு ஒவ்வொரு வினாடியும் வந்து கொண்டே இருப்பதை இன்றைக்கு நாம் நிதர்சனமாக பார்த்து வருகின்றோம். ஆக இஸ்லாம் கூறுகின்ற கலாச்சாரம் தான் அது உண்மையான கலாச்சாரம். இன்றைக்கு இன்னும் சில தினங்கள்ல ஆங்கில புத்தாண்டு பிறக்க இருக்கின்றது. சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அதை வரவேற்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். கிறிஸ்துவ பண்டிகையாக இருந்தாலும் கூட இந்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அதை வரவேற்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அது அவர்களின் கலாச்சாரம். ஆனா இஸ்லாத்திற்கும் ஆங்கில புத்தாண்டை வரவேற்பதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையவே கிடையாது. என்ன காரணம் தெரியுமா? ரசூலுல்லாஹ் அந்த உலகத்துல 63 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள். கிபி 570ஆம் ஆண்டு இந்த உலகத்தில் பிறந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிபி 633ஆம் ஆண்டுதான் மரணமாகின்றார்கள். நபித்துவத்திற்கு முன்னால 40 ஆங்கில புத்தாண்டை பெருமானார் சந்தித்திருக்கிறார்கள். நபித்துவத்திற்கு பின்னால 23 ஆங்கில புத்தாண்டை பெருமானார் சந்தித்திருக்கிறார்கள். நபித்துவத்திற்கு முன்னால விட்டுருவோம், நபித்துவத்திற்கு பின்னால இந்த 23 ஆண்டுகள் ஏதாவது ஒரு வருஷம் ரசூலுல்லாஹ் புத்தாண்டை கொண்டாடி இருக்கிறார்களா? புத்தாண்டை கொண்டாடும்படி இந்த சமுதாயத்திற்கு சொல்லி இருக்கிறார்களா? ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பிறப்பை நீங்கள் கொண்டாடுங்கள். இன்னைக்கு சில பகுதிகளில் என்ன செய்யறாங்க அப்படின்னா, புத்தாண்டு அன்று, ஆங்கில புத்தாண்டு அன்று மார்க்கத்தை கற்றுவிட்டோம் என்று சொல்கின்ற சில மார்க்க அறிஞர்கள் கூட என்ன செய்யறாங்கன்னா, பெரிய கேக்க வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறப்பே அப்படின்னு என்ன செய்யறாங்கன்னா, அரபியிலே பாட்டை படித்துக் கொண்டு ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பிறப்பை கொண்டாடுறாங்களா. ஊதுபத்தி, அதே நேரத்தில் மெழுகுவர்த்தியெல்லாம் பொருத்தி வைத்துக் கொண்டு குழந்தைகளுக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிறார்களே, அதற்கும் மார்க்கத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. அதை போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய ஒரு அவலமான சூழல். அது மார்க்க அறிஞர்கள் மார்க்க போர்வையிலே கொண்டாடக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவத்திற்கு பின்னால 23 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். ஒரு வருஷம் கூட ஆங்கில புத்தாண்ட ரசூலுல்லாஹ் கொண்டாடியது கிடையாது. இதுல வேடிக்கை என்ன தெரியுமா? அந்த ஆண்டுகளில் 23 ஆண்டுகளில் மதீனாவில் வாழ்ந்த நசராணிகள், கிறிஸ்தவர்கள் ஆங்கில புத்தாண்டை கொண்டாடியது கிடையாது. ஆங்கில புத்தாண்டை கொண்டாடுவது என்பது இப்ப சமீபத்தில் உருவான ஒரு செய்தியை தவிர அவர்களின் மத நூல்கள் கூட அதற்கு அனுமதி தரவில்லை என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, அது கிறிஸ்தவர்களின் கலாச்சாரம், ஆங்கிலேயர்களின் கலாச்சாரம், இஸ்லாமிய கலாச்சாரம் அல்ல. நாம் அவர்களின் கலாச்சாரத்தை ஒரு விழாவாக கொண்டாடினால், இன்னைக்கு கூட இஸ்லாமிய சமூகத்துல பல பேர் எப்பண்டா அந்த 1ஆம் தேதி வரும், அந்த 31ஆம் தேதி எப்பண்டா முடியும், மத்த நாள்ல 9 மணிக்கு குப்புறப்படுத்திடுவாங்க. அன்னைக்கு ராத்திரி 12 மணி வரைக்கும் விழிச்சிட்டு இருக்கிறாரு. ஒரு பாட்டிலையும் கையில வச்சுக்கிறது, பாட்டில்னா சரக்கு பாட்டில் கொண்டாட போறாங்க. அதை வைத்துக் கொண்டு சகோதர சமுதாயத்தவர்களில் பலரும் அந்த விழாவை கொண்டாடுவது கிடையாது. இது நமக்குரிய பண்டிகை அல்ல. அன்னைக்கு என்ன செய்வாங்கன்னா கோவில் நடையெல்லாம் சாத்திடுவாங்க. கிறிஸ்தவ சமுதாயத்தவர்கள் தான் அதை விமர்சையாக கொண்டாடுகின்றார்கள். அவர்கள் கொண்டாடட்டும், நம்ம மார்க்கம் அனுமதிக்கிறதா? அதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவுத் என்ற நூல்ல 4031வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. மன் தஷப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும். ஒரு சமூகத்திற்கு ஒப்பானவர் அந்த சமூகத்தில் ஒருவராகவே ஆகிவிடுவார். ஒரு இஸ்லாமியர் சகோதர சமுதாயத்தவர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையை கொண்டாடுகிறார் என்று வைத்துக் கொள்வோம், இவர் அவர்களில் ஒருவராகவே ஆகிவிடுவார். சமீபத்துல கூட நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன், புத்தாண்டு கொண்டாடுவது கூடாது. நம்ம சமூகத்தை சார்ந்த ஒரு நண்பர், வயதானவர் தான், அவர் ஏருக்கு மாறா நம்மளை பத்தி விமர்சனங்கள் செய்தார். ஆலிம்சாக்கு அறிவில்லை, ஆலிம்சா வந்து பழமாமாதியா இருக்கிறாரு, ஏன் கொண்டாடுனா என்ன, நாங்கெல்லாம் அரசு ஊழியர்கள், நாங்க கொண்டாடத்தான் செய்வோம், ஏன் அரசு ஊழியர்கள்லாம் கொண்டாடணுமா? நாளைக்கு என்ன சொல்வாரு, நாங்க அரசு ஊழியர்கள் மதுபானம் குடிக்கத்தான் செய்வோம், நாங்க அரசு ஊழியர்கள் நாங்க விபச்சாரம் பண்ணத்தான் செய்வோம் அப்படின்னு சொன்னா ஏத்துக்கிற முடியுமா? நிர்பந்தத்தின் அடிப்படையில் ஒருவன் செய்தால் அதை மார்க்கம் மன்னிக்கும். அதை மார்க்கத்தில் ஒன்றாக நினைத்துக் கொண்டு ஒருவர் கொண்டாடினால் அல்லாஹ் நிச்சயமாக அதை மன்னிக்க மாட்டான் என்பதையும் இந்த நபிமொழி நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. அருமையானவர்களே, ஆங்கில புத்தாண்டையா நம்ம கொண்டாடக்கூடாதுன்னு சொல்றோம். அதுல என்ன இபாதத் இருக்கிறதா? அதுல நோன்பு இருக்கிறதா? தொழுகை இருக்கிறதா? ஏதாவது விசேஷமான துவாக்களை பெருமானார் கற்றுத் தந்தார்களா என்பதையெல்லாம் நாம் எடுத்து பார்த்தால் என்னதான் தேடி பார்த்தாலும் அதற்கும் மார்க்கத்திற்கும் சம்பந்தம் இல்லைங்கிறதா நமக்கு தெளிவாக தெரியும். புத்தாண்டு அன்னைக்கு என்ன செய்வாங்க தெரியுமா? முதல் கலாச்சாரம் அநாகரிகமான ஒரு செயல் என்னவென்றால், புத்தாண்டை வரவேற்கிறோம் என்ற பெயரிலே மதுவைத்தான் அருந்துவார்கள். ஒரு ஆண்டினுடைய துவக்கமே மதுவை கொண்டு ஆரம்பித்தால் அப்ப அது என்ன இஸ்லாமிய கலாச்சாரமா? எந்த ஒரு காலகட்டத்திலும் மதுவை அருந்துவது கூடாது. ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நோய்க்காக மருத்துவத்திற்காக மதுவை அருந்தலாமா என்று கேட்டார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? இன்னஹு தாவுன் வலா தவாவுன், அது இல்லாத நோயைத்தான் உருவாக்குமே தவிர இருக்கிற நோயை குணமாக்காது. அல்லாஹ் எதை ஹராமாக்கி விட்டானோ அதுல எந்த விதமான மருந்தும் கிடையாது. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, சில நோய்களுக்கு ஆட்டினுடைய ரத்தத்தை வாங்கி பொரியல் போட்டு சாப்பிடுவாங்க. அல்லாஹ் ஹராமாக்கி வைத்திருக்கின்றார். ஹுர்ரிமத் அலைக்குமுத் தமு, அல்லாஹ் உங்கள் மீது ரத்தத்தை ஹராமாக்கி விட்டார். ஹராமுல வந்து என்றைக்குமே மருத்துவம் கிடையாது. ஆனா நம்ம சமுதாயத்தை சார்ந்த ஆண்களாவது பரவாயில்லை, பெண்கள் என்ன செய்யறாங்கன்னா, அதுக்காண்டி எல்லா பெண்களையும் சொல்லல, சில பெண்கள் என்ன செய்யறாங்கன்னா இந்த நோய்க்கு ரத்த பொறிகள் தான் மருந்து, டாக்டரா மாறிடுவாங்க. ரத்தத்தை வாங்கி பொறிகள் பண்ணி மனித மலத்திற்கு சமம் இறைவன் திருக்குர்ஆனிலே சொல்லுகின்றார். அப்ப அல்லாஹ் எதை ஹராமாக்கி விட்டானோ அந்த ஒன்றில் மருத்துவம் நிச்சயமாக இருக்கவே செய்யாது என்பதை ஹதீஸ்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. அருமையானவர்களே, அப்ப புத்தாண்டின் துவக்கமே மதுவை கொண்டுதான் ஆரம்பம். அரசாங்கமே சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டே மது விற்பனை அதிகம் என்று மறுநாளே நாளிதழ்களிலே செய்தி போடக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்து வருகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூல்ல 80வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? இன்ன மின் அஷ்ராத்தி சாஅத்தி ஐ யுஷ்ரபல் ஹம்ரு வ யதுஹுர ஸினா. ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தைகள் இன்றைக்கு உண்மையாகி வருவதை நாம் பார்த்து வருகின்றோம். மறுமையின் அடையாளங்களில் ஒரு அடையாளம் என்ன தெரியுமா?
மதுபானங்கள் தாராளமயமாக ஆக்கப்படும், விபச்சாரங்கள் கொடிகட்டி பறக்கும் என்று சொன்னார்கள். மதுபானம் தாராளமயமாக ஆக்கப்படும். நாமெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போது எங்காவது ஒரு காட்டுக்குள்ளார பனைமரத்துக்கு கீழே மதுபானத்தை வியாபாரம் செய்வார்கள். இன்னைக்கு பாருங்க, தடுக்கி விழுந்தா ஒரு ரத வீதியில 10 டாஸ்மாக் இருக்குது. இது இல்லாம மறைமுகமாக வேற கடைகள்ல வியாபாரம் செய்கிறார்கள். இந்த அளவிற்கு மதுபானங்கள் தாராளமயமாக ஆக்கப்பட்டது மறுமையின் அடையாளங்களில் ஒன்று என்று சொன்னார்கள். மது குடித்தால் என்ன தண்டனை? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்வார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற நூல்ல 1706வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. லரப பில் ஹம்ரி பில் ஜரீதி வன்னி ஆலி வ அபூபக்கரின் 40. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை அடுத்து வந்த முதலாவது ஜனாதிபதி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்திலும் ஒருவர் மது அருந்தினால் அவருக்கு செருப்பாலும், செருப்பு இருக்குத, செருப்பால அடிக்கணும், செருப்பாலும் பச்சை மட்டையாலும் 40 அடிகள் அடிக்கப்படும். ரசூலுல்லாவும் அடிச்சாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்திலேயும் 40 அடிகள் அடிக்கப்பட்டது. உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்துல மது கொஞ்சம் தாராளமயமாக ஆக்கப்பட்டது. எனவே அவர்கள் 80 அடி அடித்தார்கள் என்ற ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, ஒருவன் மது அருந்தினால், விபச்சாரம் செய்தால் அவன் முஸ்லீமாக இருக்கவே முடியாது. அது புத்தாண்டாக இருக்கட்டும், ரம்ஜானா இருக்கட்டும், தீபாவளியா இருக்கட்டும், பொங்கலா இருக்கட்டும், கிறிஸ்துமஸா இருக்கட்டும், அல்லது அவன் பிறந்த நாளா இருக்கட்டும், எந்த நாளிலும் மதுவை அருந்துவதற்கு மார்க்கத்தில் ஒரு புள்ளியின் நிழல் அளவிற்கு கூட மார்க்கம் அனுமதிக்கவில்லை. மருத்துவத்திற்கே அனுமதி இல்லை அப்படின்னா ஜாலியா இருக்கிறமா அருந்த முடியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவுத் என்ற நூல்ல 4689வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. லா யஸ்னி ஸானி ஹீன யஸ்னி வஹுவ முஃமின். விபச்சாரம் செய்யக்கூடியவன் விபச்சாரம் செய்கின்ற நேரத்தில் அவர் மூமினாக இருப்பதில்லை. ஒரு மூமின் விபச்சாரம் பண்ணுகின்றானா, விபச்சாரம் செய்கின்ற பொழுது அவனுடைய ஈமான் அவனை விட்டு கலண்டு விடுகிறது. எப்ப அந்த காரியத்தை விட்டு வெளியாகி அவன் இஸ்திக்பார் செய்கின்றானோ அப்பதான் ஈமான் அவனோடு ஒட்டி கொள்கிறது. வலா யஷ்ரபுல் ஹம்ர ஹீன யஷ்ரபு வஹுவ முஃமின். ஒரு மூமின் மதுபானம் அருந்துவானேயானால் அவன் மூமினாக அருந்துவதில்லை.
எப்ப அதை போதை தெளிந்து மன்னிப்பு கேட்கின்றாரோ அப்பதான் அவன் மூமினாக ஆக்கப்படுவான். வலா யஸ்ரிகு ஹீன யஸ்ரிகு வஹுவ மூமின். விபச்சாரம் பண்றதுக்கு காசு தேவை, மதுபானம் அருந்துவதற்கு காசு தேவை. என்ன செய்வான்? திருடதான் செய்வான். ஒரு திருடன் திருடனாக இருக்கும் காலமெல்லாம் அவன் மூமினாக இருக்க முடியாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். அருமையானவர்களே, புத்தாண்டு அன்று கேலி கூத்துக்கள், மார்க்கம் தடை செய்த அனைத்து செயல்களும் அங்கே அரங்கேறக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்த்து வருகின்றோம். பொது இடங்கள்ல என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்நிய ஆண்களும் அந்நிய பெண்களும் இல்ல ஒழுக்கமான ஆடை கொண்டு அங்க நிப்பாங்க. உடனே நம்ம ஆளு கேட்பான், அங்க தவாப் செய்யும் போது ஆணும் பெண்ணும் சேர்ந்தானே செய்யறாங்க, அங்க கையில புட்டியும் குட்டியும் வச்சுக்கிட்டுமா தவாப் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எவ்வளவு ஒழுக்கமாக இறை இல்லத்திற்கு முன்னால் எதை கொண்டு போய் எதிலே ஜாயிண்ட் போடுவாங்க. இந்த புத்தாண்டை கொண்டாடுவது கூடும் என்று சொல்லக்கூடிய ஒரு சில மார்க்க அறிஞர்கள். ஆனால் அது வேறு இது வேறு. தர்காக்கள்ல போய் மொட்டை போடாதீங்கன்னா ஒருத்தர் சொல்றாரு, உம்ரா செஞ்சுட்டு மொட்டை போடலையா, அப்ப அது கூடனா இதுவும் கூட தானே செய்யும். எப்படி பாருங்க, எதுக்கு எதை ஜாயிண்ட் பண்றாங்க பாருங்க. அப்ப இந்த மாதிரியாக அந்த புத்தாண்டு அன்று நாம் பார்க்கின்ற பொழுது பொது இடங்கள்ல, பீச்சுகள்ல, பொதுவான இடங்கள்ல அந்நிய ஆண்களும் அந்நிய பெண்களும் இரவு நேரத்தில் லட்சக்கணக்கானவர்கள் யாரு யாரோட நிக்கா அது கூட தெரியாத அளவிற்கு கலந்து விடுகின்றார்களே. இது மார்க்கத்தினுடைய கலாச்சாரமா? இது நாகரிகமான செயலா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி 3006வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. லா யக்லுவன்ன ரஜுலுன் பி இம்ரஆ, ஒரு அந்நிய ஆண் அந்நிய பெண்ணோடு தனித்திருக்க வேண்டாம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நீங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல பாருங்க, ஒரு பெண்ணை கூட்டு பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். அதுக்கு என்ன காரணம்? அதை யாரும் பேசுறது இல்ல. ஏன் பலாத்காரம் பண்றது? பலகாரம் பண்ற மாதிரி நீங்க பலாத்காரங்கள் மாறிவிட்டது. ஏன் அந்த பலாத்காரம் நடைபெறுகிறது? அந்நியானை பார்க்காதே, மார்க்கம் சொல்லுகிறது. அந்நியானோடு நீ பழகாதே, அந்நியானோடு தனித்திருக்காதே, நாகரிகமான ஆடையை நீ அணிந்து கொள். அநாகரிகமான ஆடை அணிஞ்சிட்டு போனா பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறோம், திரும்பி பார்க்கத்தான் செய்வா. பார்வையும் பார்வையும் போதுன்னா அல்லாஹ் சூரத்து நூர்ல சொல்றான்ல, குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், குல்லில் மோமினீனா யகுல்லு மின் அப்சாரிஹிம் வயஹ்ஃபலு ஃபுரூஜஹும். நீங்கள் மூமினான ஆண்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் பார்வையை தாழ்த்தட்டும், தங்கள் கற்புகளை பாதுகாத்துக் கொள்ளட்டும். ஏன் பார்வையை தாழ்த்தணும், கற்புகளை ஏன் பாதுகாக்கணும் அல்லாஹ் சொல்றான். பார்வையும் பார்வையும் போதும் பொழுதுதான் அடுத்த வினாடி கற்பு பறி போகுது.
இதே வார்த்தையை அல்லாஹ் பெண்களை பார்த்து சொல்லுகின்றார். இது மூமின்களுக்கு குறிப்பாக சொல்லப்பட்ட ஒரு சட்டமாக, ஒரு ஒழுக்கமாக, ஒரு கலாச்சாரமாக இருந்தாலும் சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அதை பின்பற்றினால், ஒழுக்கமான பார்வை பார்த்தால், ஒழுக்கமான ஆடைகளை அணிந்தால் ஒரு பெண் சீரழிக்கப்பட்டிருப்பாளா? இன்னைக்கு உலகளாவிய அளவிற்கு அது மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கின்றது. ஆனால் 1400 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இது போன்ற சம்பவங்கள் வரக்கூடாது என்பதற்காக இஸ்லாம் அழகான ஒரு அணையை போட்டிருக்கின்றது, தடை போட்டிருக்கின்றது. அந்த தடையை மீறாம அந்த பெண்கள் வாழ்ந்தால் இது போன்ற பலாத்காரங்கள் நடைபெறுமா? நாம் எண்ணி பார்க்க வேண்டும். பாருங்களேன், வேண்டுமானாலும் பாருங்க, இந்த புத்தாண்டு பிறக்கின்ற அந்த நாளையிலே எத்தனை விபச்சாரங்கள். அதுல பெரிய வேதனை என்னவென்றால், நம்ம இஸ்லாமிய இளைஞர்களும் அந்த கூட்டத்தில் ஒருவராக, இஸ்லாமிய இளம் பெண்களும் அந்த கூட்டத்தில் ஒருத்தியாக நின்று கொண்டு ஆடக்கூடிய ஒரு அவலமான சூழல் மக்கள்லாம் மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்கின்றது. அந்த இரவிலே நாம் பார்க்கின்ற பொழுது என்ன செய்வாங்க அப்படின்னா, நம்ம இளைஞர்கள்லாம் அப்பதான் பைக் ரேஸ் பண்ணுவான். அந்நிய பெண்கள் பார்த்து ரசிக்கட்டும் என்பதற்காக பைக் ரேஸ் பண்றது, எங்கேயாச்சும் மோதுறது, கடைசியில மண்டையை போடுறது, இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. புதிய குடிமகன்கள் உருவாகக்கூடிய ஒரு நாள் அது நமக்கு தேவையா? அது இஸ்லாமிய கலாச்சாரமா? நிச்சயமாக அதற்கு யாரெல்லாம் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்களோ அவர்கள் ஈமானை விட்டும் அவர்கள் நிச்சயமாக வெளியேற்றப்படுவார்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அருமையானவர்களே, அன்றைய தினத்துல பாருங்களேன், பொய் சொன்னாலும் பாருங்க, மகல்லா பள்ளிவாசல்கள்ல அந்த ஜனவரி 1ஆம் தேதி ஃபஜ்ருக்கு பார்த்தா கூட 4 சப்பு நிற்கும். வருஷம் ஆரம்பத்துல தொழுதா வருஷம் முழுக்க தொழுத நன்மை அப்படின்னு எவனோ சொல்லி இருக்க, அன்னைக்கு பார்த்தா பள்ளிவாசல்கள்ல கூட்டம் அதிகமா இருக்கும். சில பேர் இடிப்புலாம் கொடுப்பாங்க. இன்னைக்கு இடிப்பு கொடுத்தா ஆண்டு முழுக்க இனிப்பான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும் என்று நினைக்கின்றார்கள். சில பேர் என்ன செய்யறாங்க தெரியுமா? ஷேகுமார்களை போய் சந்தித்து அவங்க காலில் விழுந்து அவங்க காலை கழுவி அதை குடிச்சு அவன் தரக்கூடிய ஒரு ரூபாயை வாங்கி பீரல்ல வச்சா வருஷம் முழுக்க நமக்கு பரக்கத்தா இருக்கும்னு சொல்லி அந்த ஒரு ரூபா ஒரு ரூபாயா தான் உட்கார்ந்துகிட்டு இருக்குது. பரக்கத்து வரும்னு சொல்லி வெளியே சம்பாதிக்க போறதும் இல்லை. இதுவெல்லாம் அனாச்சாரங்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இன்ஷா அல்லாஹ் அன்றைய தினத்திலே நாம் என்ன செய்யறோம்னா, ஒழுக்கமாக வீட்டிலேயே அமர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகள், இளைஞர்கள், இளம் பெண்கள் வெளியே செல்வதாக இருந்தாலும் தயவு செய்து அன்பாக அவர்களை சொல்லி, இதற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லை, நம்ம முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், இது நம்முடைய கலாச்சாரம் அல்ல, இது மாற்று மத கலாச்சாரம் என்று சொல்லி அவர்களை நாம் திருத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், கூ அன்ஃபுசக்கும் வஅஹ்லீக்கும் நாரா வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா.
நபியே நீங்கள் சொல்லுங்கள், உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அன்றைய தினத்துல பாருங்க, வெடி போடுவாங்க. அதனால ஏதாச்சும் நமக்கு பிரயோஜனம் இருக்கிறதா? காசையெல்லாம் கரியாக்குவார்கள். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல ஒரு ஆயத்திலே சொல்லி காட்டுகின்றான், "வ இன்னல் முஸ்ரிஃபீன ஹும் அஸ்ஹாபுன் நார்." வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் நரகவாதிகள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். பெருநாள் அன்னைக்கு வெடி போடக்கூடாது, அதே நேரத்துல நோம்பு பிறந்த அன்னைக்கு வெடி போடக்கூடாது. இன்னைக்கு கல்யாணத்துல பார்த்தா மாப்பிள்ளை வாரான்னு தெரிஞ்ச உடனே பல பல ஆயிரம் செலவு செய்து வெடி போடக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை நாம் பார்க்கின்றோமே. அந்த பணத்தை ஒரு ஏழைக்கு கொடுத்தாலும் அவர் மணமக்களை வாழ்த்த மாட்டாரா? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, இது போன்ற கலாச்சாரங்களை எல்லாம் ஒதுக்கிவிட்டு இஸ்லாமிய கலாச்சாரத்தை முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.